வணக்கம். Thaiveedu, October மாதம் 2025. கிரேக்க மொழியியலும் தொல்காப்பியமும் பாகம் 5. எழுதி வாசிப்பவர் நாகேஸ்வரி ஸ்ரீகுமரகுரு. நடுத்திராவிட மொழிகள். நடுத்திராவிட மொழிகள் தெலுங்கு, குவி, கொலாமி, நாயக்கி என 4 வகைப்படும். நடுத்திராவிட மொழிகளும் அதன் பொது பண்புகளும். நடுத்திராவிட மொழிகளின் சில பண்புகள் எவை என்பதை பார்க்கும்போது, தென் திராவிட மொழிகளுக்கும் வட திராவிட மொழிகளுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக அமைந்து காணப்படுகிறது. நடுத்திராவிட மொழிகள் தென் திராவிட மொழிகளின் பல அம்சங்களை தாங்கி இருந்தாலும் வட திராவிட மொழிகளின் சில பொதுவான பண்புகளை கொண்டு காணப்படுகின்றன. நடுத்திராவிட மொழிகளில் சில ஒலியியல் மாற்றம், சொல்லிலக்கண மாற்றங்கள் தென் திராவிட மற்றும் வட திராவிட மொழிகளில் இருந்து வேறுபடுகின்றன. நடுத்திராவிட மொழிகளில் சில ஒலிகள் ழ தென் திராவிட மொழிகளில் இருப்பது போல உச்சரிக்கப்படுவதில்லை. ஆனால் வட திராவிட மொழிகளில் உள்ளதைப் போல உச்சரிக்கப்படுகின்றன. நடுத்திராவிட மொழிகளில் சில பெயர்ச்சொற்கள், வினைச்சொற்களின் அமைப்பு தென் திராவிட மொழிகளில் இருந்து வேறுபட்டு வடதிராவிட மொழியைப் போல் உள்ளது குறிப்பிடத்தக்கது. சில சொற்கள் தென் திராவிட மொழிகளில் இருந்து வேறுபட்டு வடதிராவிட மொழிகளில் உள்ளதைப் போல் பயன்படுத்தப்படுகின்றன. சில இலக்கண அமைப்புகள் தென் திராவிட மொழிகளில் இருந்து வேறுபட்டு வடதிராவிட மொழிகளைப் போல உள்ளன. நடுத்திராவிட மொழிகளில் இலக்கியங்கள் குறைவாகவே இருந்தாலும் அவற்றின் பேச்சு வழக்கு தென் திராவிடம் மற்றும் வடதிராவிடம் ஆகிய இரண்டு மொழிகளின் கலவையாக உள்ளதை காணலாம். தென் திராவிட மொழிகளில் மொழி முதல் டகர ஒலி வருவது இல்லை. ஆனால் நடுத்திராவிட மொழிகளில் இது சில இடங்களில் மொழி முதல் வருகின்றது. நடுத்திராவிட மொழிகளில் ஆண்பால், ஆண்பால் அல்லாதன என்று இருவகை பாகுபாட்டினை ஒருமையிலும் பன்மையிலும் காண முடிகிறது. பெண்பால் உறவு பெயர்கள் ஆள் விகுதியை பெற்று அமையும் மரபினை நடுத்திராவிட மொழிகளில் காண முடிகிறது.
தென் திராவிட மொழிகளிலும் வட திராவிட மொழிகளிலும் பன்மையினை உணர்த்துவதற்கு பலவின்பால் விகுதி கட்டாயம் இணைத்தாக வேண்டும் என்ற நிலை கிடையாது. ஆனால் நடுத்திராவிட மொழிகளில் அஃறிணைச் சொற்கள் பன்மையுணர்த்த வேண்டுமாயின் பலவின்பால் விகுதி கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும். நடுத்திராவிட மொழிகள் நெடில் ஒலிகளே இல்லாத ஒரியா போன்ற மொழிகளோடு நெருங்கிய தொடர்பு கொண்ட போதிலும் தமக்கே உரிய குறில் நெடில் வேறுபாட்டை இழக்காமல் பேணிக்காத்து வருகின்றன. ஏனைய திராவிட மொழிகளைப் போன்று எழுவாய் வடிவில் மூவிடப் பெயர்களின் முதலுயிர் நீண்டும் வேற்றுமை ஏற்கும் வடிவில் குறுகியும் நிற்கும் இயல்பு நடுத்திராவிட மொழிக்கும் உண்டு. இத்தகைய பொது பண்புகளை நடுத்திராவிட மொழிகளில் மொழியியல் அறிஞர்கள் காண்கின்றனர். திராவிட மொழிகளுள் தென் திராவிட மொழிகளுடன் தெலுங்கு மொழியை இணைத்து ஆய்வது பழைய மரபு. ஆனால் தெலுங்கு நடுத்திராவிட மொழிகளுடன் சேர்க்கப்படுகிறது. அந்த வகையில் நடுத்திராவிட மொழிகளை தெலுங்கு குவிகிளை நடுத்திராவிட மொழிகள், கொலாமி நாயக்கி கிளை நடுத்திராவிட மொழிகள் என்று இருவகைப்படுத்துவர். தெலுங்கு குவி கிளையில் தெலுங்கு, கோண்டி, கோண்டா, குயி, குவி, பெங்கோ, மண்டா ஆகிய மொழிகள் உள்ளன. கொலாமி நாயக்கி கிளையில் பர்ஜி, கட்பா ஒல்லாரி, கட்பா சில்லூர் ஆகிய மொழிகள் உள்ளன. கட்பா ஒல்லாரி, கட்பா சில்லூர் ஆகிய மொழிகள் தனி மொழிகள் அல்ல, ஒரே மொழியில் கிளைகள் என்று கூறுவர் மொழியியல் அறிஞர்கள். நடுத்திராவிட மொழி குடும்பத்தில் உள்ள மொழிகளுள் முதலாவதாக பார்க்கப்படும் மொழி தெலுங்கு மொழி. தெலுங்கு மொழி தென்னிந்தியாவில் பேசப்படும் ஒரு திராவிட மொழியாகும். நடுத்திராவிட மொழி குடும்பத்தில் தொன்மை சிறப்பிலும் சொல் வளத்திலும் தெலுங்கு மொழி தமிழுக்கு அடுத்த நிலையில் உள்ளது. ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் யானம் ஆகிய மாநிலங்களில் உள்ள அதிகாரபூர்வமான மொழியாகும். இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 22 மொழிகளில் தெலுங்கு மொழியும் ஒன்றாகும். இந்தியாவில் பேசப்படும் மொழிகளில் மூன்றாவது இடத்தில் தெலுங்கு மொழி இடம்பெற்றுள்ளது.
தெலுங்கு மொழி வட இந்திய மொழியிலிருந்து வேறுபட்டது என்று சீன பௌத்த துறவியான யுவான் சுவாங் கூறுவார். தெலுங்கு மொழி மிகவும் இனிமையான மொழியாக பலரால் கருதப்படுகிறது. தெலுங்கில் அனைத்து சொற்களும் இத்தாலிய மொழியைப் போல் உயிரெழுத்துக்களுடன் முடிவடைகின்றன. எனவேதான் இம்மொழியின் இனிமை கருதி ஆங்கிலேயர்கள் இதனை கிழக்கின் இத்தாலிய மொழி, இத்தாலியன் ஆஃப் the east என்று அழைத்தனர். தெலுங்கு மொழியின் வினையடிகள் பற்றி பேராசிரியர் PH Krishnamurthy ஆராய்ந்துள்ளார். தெலுங்கில் ஒருமையில் ஆண்பால் என்றும் ஆண்பால் அல்லாதன என்றும் பிரிவு உள்ளது. திணை பால் பாகுபாட்டில் தெலுங்கு தொன்மையானது என்பார் டாக்டர் PN Subramanian. Gondi மொழி. இம்மொழி பேசும் மக்கள் கோண்டுவனம் என்று அழைக்கப்படும் நடு இந்தியாவின் காடுகளில் பெரும்பான்மையாக வாழ்கின்றனர். கோண்டி மொழி பேசும் மக்கள் தங்களை கோய்தோர் என்று அழைக்கின்றனர். சுமார் 3 மில்லியன் மக்கள் இம்மொழி பேசுகின்றனர். பேராசிரியர் ஆப்ரஹாம் லிண்ட், AN Milt Mitchell ஆகியோர் கோண்டி மொழி பற்றி ஆய்வு செய்துள்ளனர். பேராசிரியர் CG செனிவிக்ஸ், பேராசிரியர் புனித வில்லியம்ஸ் ஹென்றி ரிமாண்ட் ஆகியோர் கோண்டி மொழிக்கு இலக்கண நூலை எழுதியுள்ளனர். கோயிதோர் மக்களது வாழ்வியல் பற்றிய தகவல்களை வங்காள மக்களின் வரலாறு என்ற நூலிலும் மையப்பிராந்திய அரசிதழ்களிலும் விரிவாக மேலதிக விளக்கங்களை காணலாம். கோண்டி என்பது பல பேச்சு வழக்குகளை கொண்ட ஒரு பேச்சு மொழியாகும். முக்கியமாக இந்திய மாநிலங்களான மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் உள்ள சிறுபான்மையினரால் பேசப்படும் ஒரு பேச்சு மொழியாக பார்க்கப்படுகிறது. இது கோண்ட் மக்களின் மொழியாக இருந்தாலும் மிகவும் அழிந்து வரும் மொழிகளில் ஒன்றாக காணப்படுகிறது. கோண்ட் மக்களில் 1/5 மட்டுமே இந்த மொழியை பேசுகிறார்கள். இம்மொழியில் வளமான நாட்டுப்புற இலக்கியங்கள் உள்ளதாக அறியப்படுகிறது. திருமணப் பாடல்கள், நாடோடி கதைகள் என்பனவே அவையாகும். கோண்டி மக்கள் தெலுங்கு மக்களுடன் இன ரீதியான தொடர்புடையவர்கள்.
கோண்டா மொழி. ஆந்திர பிரதேசத்தின் எல்லைப் பகுதிகளில் கோண்டா மொழி பேசப்படுகிறது. ஏறத்தாழ 13,000 மக்கள் கோண்டா மொழி பேசுகின்றனர். உசுமானியா பல்கலைக்கழக பேராசிரியர் PH Krishnamurthy Konda மொழியின் இலக்கண அமைப்பை பற்றி பல ஆய்வுக் கட்டுரைகள் எழுதியுள்ளார். கோண்டா மொழி என்ற தலைப்பின் இதன் இலக்கணத்தையும் சொல் அமைப்பினையும் ஆராய்ந்த பேராசிரியர் எஸ். பட்டாச்சாரியா நூல் எழுதியுள்ளார். இங்கிலாந்து நாட்டைச் சார்ந்தவரான பேராசிரியர் தோமஸ் பரோ இவரது திராவிட மொழிகளில் சொற்பிறப்பியல் அகராதி என்ற நூல் திராவிட மொழிகளுக்கு இடையேயான ஒத்த சொற்களையும் ஒலி ஒற்றுமைகளையும் தொகுத்து அவற்றின் மூல மொழி குறித்த ஆய்வுகளுக்கு அடிப்படையை அமைத்த முக்கிய ஆய்வாக கருதப்படுகிறது. குவி மொழி. குவி மொழிக்கு கோந்த் என்னும் பெயருண்டு. குவி மொழி பேசும் மக்கள் கோண்டுவனக் காடுகளிலும் ஒரிசாவில் உள்ள சில குன்றுகளிலும் வாழ்கின்றனர். குவி மொழி பேசுவோர் கோண்டர்கள், கந்தர்கள், கூ என்று அழைக்கப்படுகின்றனர். ஏறத்தாழ 2 லட்சம் பேர் குவி மொழி பேசுகின்றனர். குவி மொழிக்கென்று வரி வடிவம் இல்லை, எழுதப்பட்ட இலக்கியங்களும் இல்லை. குவிமொழி பேசும் மக்களிடம் குழந்தைகளை திருடி வந்து தெய்வங்களுக்கு பலி தரும் வழக்கம் முன்னர் இருந்ததாக கூறப்படுகிறது. நவீன சூழலில் குவிமொழி பேசும் மக்களுக்கும் இதற்கும் நேரடி மற்றும் திட்டவட்டமான தொடர்பு இருப்பதாக உறுதிப்படுத்துவது கடினம். குயி மொழி. ஒரிசா மாநிலத்தில் உள்ள கோராபுத் மாவட்டத்தில் குயி மொழி பேசப்படுகிறது. ஏறத்தாழ 9 லட்சம் பேர் குயி மொழி பேசுகின்றனர். குயி மொழியின் இலக்கணத்தை பேராசிரியர் W. W. Winfield எழுதியுள்ளார். பேராசிரியர் J.E. Perera ஓர் இலக்கண நூல் எழுதியுள்ளார். தோமஸ் பரே, பட்டாச்சாரியா இருவரும் குயி மொழி பற்றி ஆய்வு செய்து கட்டுரைகள் எழுதியுள்ளார். கொலாமி மொழி. மத்திய பிரதேசத்தில் கொலாமி மொழி பேசப்படுகிறது. ஏறத்தாழ 50,000 பேர் கொலாமி மொழி பேசுகின்றனர். பேராசிரியர் சேது மாதவராவ் 1950இல் கொலாமி மொழி இலக்கணம் பற்றி நூல் எழுதி வெளியிட்டுள்ளார். பேராசிரியர் மெரோ பாஷன் எமனோ 1955இல் கொலாமி மொழி பற்றி ஆய்வுக் கட்டுரை எழுதினார். வில்லியம் பிரைட் கொலாமி மொழி பற்றி ஆய்வு செய்தார். பேராசிரியர் தோமஸ் பரோவும் பட்டாச்சாரியாவும் கொலாமி மொழியில் பல ஆய்வுகளை செய்துள்ளனர். தெலுங்கு மற்றும் கோண்டி ஆகிய மொழிகளால் நன்கு பாதிப்புக்குள்ளாகிய மொழியாகும். இது ஒரு பழங்குடி திராவிட மொழியாகும். கொலாமி மொழி தெலுங்கு மற்றும் கன்னடத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளது.
நாயக்கி மொழி. நாயக்கி மொழி ஒரு நடுத்திராவிட மொழி குடும்பத்தைச் சார்ந்த மொழியாகும். இம்மொழி ஆந்திர பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் பேசப்படுகிறது. ஏறக்குறைய 10,000 பேர் இம்மொழி பேசுகின்றனர் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. கொலாமி, பர்ஜி, கட்பா போன்ற மொழிகளுடன் நாயக்கி மொழிக்கு மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. நன்றி, வணக்கம்.